உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவோம்னு அந்த ஸ்டுடியோலேருந்தே அந்த பாட்டு போட்டது.
ஆகவே இது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. நம்முடைய உரிமைகளுக்காக நாம் தொடர்ந்து போராடுவது என்பது
பத்திரிகையாளர்களுக்கும் பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் பார்க்கிறோம்.
இந்த அரசு கேபிள் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
மக்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கொண்டு சேர்க்கும் இடத்தில் பத்திரிகையாளர்கள்
ஊடகத்தை வந்து கட்டுப்படுத்துது, இல்லை ஊடக தர்மத்தை மீறுது அப்படின்னும் போது
திமுக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, அரசு கேபிளே தொடங்கிடு, தொடங்கிடு. புதிய தலைமுறை ஒளிபரப்பை உடனடியாக தொடங்கிடு. துணை நிற்கிறோம், துணை நிற்கிறோம். பாதிக்கப்பட்ட ஊடகத்திற்கு பத்திரிகையாளர்கள் துணை நிற்கிறோம்.
இது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதைத்தான் நமக்கு நினைவூட்டுகிறது. நம்முடைய பிரஸ் கிளப் தலைவர் அவர்கள் சொன்னது போல எல்லா காலத்திலையும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. 2018 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன நடந்ததோ அது இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் நடக்கிறது. அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதை இன்று எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிறார். ஆகவே இது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. நம்முடைய உரிமைகளுக்காக நாம் தொடர்ந்து போராடுவது என்பது காலகாலமாக நடந்து கொண்டே தான் இருக்கிறது, இருக்கவும் போகிறது. ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது கடந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு I think இப்போ ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் விகடனோட டிஜிட்டல் இதழில் வந்து வந்த ஒரு கார்ட்டூன், பிரதமர் மோடி அவர்களை வந்து விலங்கு போட்டு உட்கார வைப்பது போன்ற ஒரு கார்ட்டூன் வந்த பொழுது அந்த இணையதளம் முடக்கப்பட்டது. அப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அறிக்கை, திமுக தோழமை கட்சிகளுள்ள தலைவர்கள் கொடுத்த அறிக்கைகளை இவற்றையெல்லாம் பார்க்கும்பொழுது இன்றைக்கு நடப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போ ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ஒரு விமர்சனம் என்று வரும்பொழுது அவர்கள் ஒரே மாதிரி தான் செயல்படுகிறார்கள். இது ரொம்ப வருந்தத்தக்கது, வேதனையானது. இதில் இன்னொரு வினோதமான விஷயம், நம்முடைய குமரேசன் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாரம்பரிய ஊடகங்களை நம்பி மக்கள் மேலே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை அரசு செய்வது என்னன்னா, அரசுக்கு எதிராக பேசுபவர்கள், செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் மீதான அரசின் அடக்குமுறை என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். அது பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சிறிய நிறுவனங்கள், தனிநபர்கள் யாராக இருந்தாலும் என்பதைத்தான் அரசு இந்த நடவடிக்கை மூலமாக நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு புதிய தலைமுறையின் ஒளிபரப்பை அரசு கேபிளில் வந்து உடனடியாக ரெஸ்டோர் பண்ணணும். ஏன்னா இது பண்டிகை காலம், இது வந்து வர்த்தகம் சம்பந்தப்பட்டது. 12 லட்சம் செட்டாப் பாக்ஸஸில் வந்து அரசு கேபிள் தெரியுது. எல்லா நியூஸ் சேனல்ஸும் வந்து மிகுந்த நஷ்டத்தில் தான் இயங்குது. பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அதை நம்பி இருக்கிறார்கள். இரண்டாவது கருத்துரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, உடனடியாக ஐயா நீங்கள் தலையிட்டு புதிய தலைமுறையோட அந்த இதை வந்து உடனடியாக நீங்கள் வந்து கனெக்ஷனை ரெஸ்டோர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
போன தடவை மென்ஷன் பண்ணாங்க விகடன்னு, அதில் பல வேற கருத்துக்கள் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து முன்னின்று போராடக்கூடிய சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தையும் அதோடைய நிர்வாகிகளையும் நான் வந்து மிகவும் மனதார பாராட்டு. இந்த அரசு கேபிள்ன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இதை வந்து ஜெயலலிதா வந்து அவங்க வசதிக்காக உருவாக்கின ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை வந்து ஒரு டிவியை பீட் பண்ணி, எப்போவுமே வழக்கமாக ரெண்டு டிவி தான், பாலிமரு, நியூஸ் தமிழ் ரெண்டு தான் அவங்க 1 and 2. ஏன்னா அவங்க வந்து அந்த லேண்டிங் ஸ்லாட்டை வச்சுருக்காங்க. அதை தாண்டி தேர்ட் பிளேஸில் வந்திருந்தது வந்து புதிய தலைமுறை. இப்போ அவங்க வந்து அந்த நாமக்கல் இன்சிடென்ட்டு, கரூர் இன்சிடென்ட்டு, இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை வச்சு அவங்க வந்து மேலே வந்துட்டாங்க. அதோட கவரேஜ் தான் வச்சுக்கோங்களேன். அஃப்கோர்ஸ் அந்த கவரேஜில் கூட நமக்கு மாற்று கருத்துக்கள்லாம் இருக்குது. உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவோம்னு அந்த ஸ்டுடியோலேருந்தே அந்த பாட்டு போட்டது, அதெல்லாம் கூட கொஞ்சம் மாற்று கருத்துன்னு வச்சுக்கோ. அது விஜய் டீம் ஒர்க் பண்ணி கொடுத்தது, அப்படி வந்தது. ஆனால் அதுக்காக தேர்ட் பிளேஸுக்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு சேனலை வந்து பிளாக் அவுட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். இந்தியாவில் வந்து கர்நாடகாவில் மட்டும்தான் அரசு கேபிள் இருக்குது, தமிழ்நாட்டில் அரசு கேபிள் இருக்குது, கேரளாவில் கிடையாது, பாக்கி எந்த இடத்துலையுமே கிடையாது. ஒரு டிவி வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக போதோ அகெயின்ஸ்டாக போதோ அப்படின்றது வந்து அவங்கவுங்க பாலிசி டெசிஷன்ஸு. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக இயங்கக்கூடிய டிவியில் பல டிவிக்கள் வந்து நரேந்திர மோடிக்கு ஆதரவாக இருக்குது. தமிழ்நாட்டிலையும் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சேனல்கள்லாம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இது வந்து ஒரு எடிட்டோரியல் டெசிஷன் அவங்க எடுக்கிறது. அதுக்காக இந்த டிஸ்ட்ரிபியூஷனை கட் பண்ணுறதுன்றது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது அரசு வந்து உள்ள பூந்து இந்த வேலையை செய்யும் போது தான் நமக்கு கோபம் வருது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போலீஸ்காரனே தப்பு பண்ணும்போது நமக்கு ஒரு நியாயமான ஒரு கோபம் வரும் இல்லைங்களா? அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதில் வந்து ஒரு ஜனநாயகம் வேணும், இது வந்து ஜனநாயகப்படுத்தணும். இப்போ நித்யானந்தம் சொன்ன மாதிரி எடிட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதுக்கான விஷயங்கள் வரணும். தமிழக அரசு என்பது வந்து கருத்து ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய அரசு. பல பிரச்சனைகளில் அவங்க கருத்து ஒற்றுமையை உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரச்சனையிலையும் கருத்து ஒற்றுமையை உருவாக்கி புதிய தலைமுறை மீதான இந்த தடையை வந்து நீக்கணும் அப்படின்றது வந்து பத்திரிகையாளர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்குது. அதுக்காக நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கோம்.
புதிய தலைமுறை தொலைக்காட்சி கரூர் சம்பவத்தை பற்றி, அந்த துயரத்தை பற்றி பல்வேறு கோணங்கள்ல செய்தி வெளியிட்டிருக்கிறது. மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை செய்து கொண்டிருக்கும் போதே அந்த தொலைக்காட்சியுடைய ஒளிபரப்பை நிறுத்துகிறார்கள் அப்படின்னும் போது அப்போ அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன? நீங்க இந்த செய்திகள்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டாம், அரசுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய செய்திகளை பதிவு செய்ய வேண்டாம், அது பொதுவெளியில நீங்க அந்த செய்திகளை பதிவு செய்வதில் நாங்கள் நாங்க வந்து அதை ரசிக்கல, அதனால உங்களுடைய சேனலை நாங்க ஸ்டாப் பண்றோம்ன்றாங்க. பாலிமர் தொலைக்காட்சியும் அதே நிலைமைதான். அந்த தொலைக்காட்சி முதலில் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் புதிய தலைமுறை தொலைக்காட்சி. இப்ப ரெண்டு தொலைக்காட்சி அப்படி பண்ணிட்டோம்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்றதுனால ஒன்னை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு தொலைக்காட்சியை பண்றாங்க. கிட்டத்தட்ட 12 லட்சம் கனெக்ஷன்ஸ் ஒட்டுமொத்தமாக அரசு கேபிள்ல இருக்குது. 15 லட்சம் கனெக்ஷன், அதுல 12 லட்சம் கனெக்ஷன்ஸ்ல ஒரு ப்ராமினென்டா பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தெரியவில்லை அப்படின்னும் போது என்ன விதமான ஒரு அடக்குமுறை இது அப்படின்ற அந்த கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழுகிறது. ஊடகங்களை மிரட்டுவதற்காக, குறிப்பாக காட்சி ஊடகங்களை மிரட்டுவதற்காக அரசு கேபிள் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை மக்கள் வரி பணத்துல நடத்திட்டு இருக்காங்களா அப்படின்ற அந்த கேள்விதான் நாம எழுப்ப வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு போதிய பாதுகாப்பில்லை, அவங்களுக்கு சுதந்திரமாக இயங்குவதற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு நிறுவனங்களும் மிரட்டப்படுகின்றன, வெளிப்படையாக அப்பட்டமாக மிரட்டப்படுகின்றன அப்படின்னும் போது இது வெட்கி தலகுனிய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மாநில அரசாங்கமே இதை செய்கிறது, ஒரு அரசு நிறுவனமே இதை செய்கிறது அப்படின்னும் போது இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு எதிராக இந்த கண்டன குரல்கள் தொடர்ந்து வரும் அப்படின்றத நான் இங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். ரெண்டாவது, நம்ம ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், நம்ம நிறுவனத்தை பத்தி பேசுறோம். இங்க தனியாக வெளிப்படையாக இயங்கக்கூடிய, களத்தில் இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு இருக்க பிரச்சனை, எல்லா கட்சியும் ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் வச்சிருக்கான். எல்லா ஸ்ட்ராட்டஜி நிறுவனங்கள்ல இருந்தும் அந்தந்த தொலைக்காட்சி சார்ந்த எடிட்டர்ஸுக்கு ஒரு அழுத்தம் என்பது கொடுக்கப்படுகிறது. உங்க ரிப்போர்ட்டர் இப்படி கேள்வி கேட்கறாங்க, உங்க ரிப்போர்ட்டர் இப்படி நியூஸை பதிவு பண்றாங்க, உங்க ரிப்போர்ட்டர் இது பண்றாங்கன்னு. அந்த மாதிரி ஏதாச்சும் ரெக்வஸ்ட் வந்துச்சுன்னா இனி எடிட்டர்ஸ் அதை வந்து நீங்க என்டர்டெயின் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வந்துட்டு இந்த செய்தியை போட்டாங்க, இந்த கேள்வியை கேட்டாங்க அப்படின்னு நம்ம என்டர்டெயின் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது வருகிறது. நாம தொடர்ந்து பத்திரிகையாளர் பாதுகாப்பு, பத்திரிகையாளர் நலன் அப்படின்ற ஒரு விஷயத்துல உறுதியாக இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். இது நமக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் பார்க்கிறோம். இது அடுத்த கட்டத்துல எப்படி எஸ்கலேட் பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். நீதிமன்றத்தை நாட முடியும் அப்படின்னா அந்த ஆப்ஷனையும் நாம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ட்ராய்ட்ட மன்றாட முடியும்னா அந்த ஆப்ஷனையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அல்லது பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்ற பல்வேறு அவென்யூஸ் இருக்கு. ஒரு கூட்டு முயற்சியாக, ஒரு கூட்டு போராட்டமாக இதை செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. புதிய தலைமுறை தொலைக்காட்சி ஒளிபரப்பை நிறுத்தியது கடுமையான கண்டனத்துக்குரியது. மீண்டும் அவர்களுடைய ஒளிபரப்பை தமிழக அரசாங்கம் சரி செய்ய வேண்டும், சீர் செய்ய வேண்டும். அதை செய்யாத பட்சத்தில் இந்த போராட்டம் என்பது தொடரும். இன்னைக்கு நாம பிரஸ் கிளப் வாசல்ல போராடுறோம், நாளைக்கு அரசு கேபிள் அலுவலகத்தில் போய் உட்கார்ந்து நம்ம போராடுவோம். அதற்கான எல்லா வழிகளும் நமக்கு தெரியும், எப்படி அங்க போய் போராட்டம் நடத்துறது அப்படின்னு. இன்னொரு கவலைக்குரிய ஒரு விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தும் விதமாக இருக்கிறது. வெடிகுண்டு மிரட்டல் வருது வீடுகளுக்கு. இதெல்லாமே இன்னைக்கு மணி சார் வீட்டில் வந்திருக்கு, நேற்று நக்கீரன் கோபால் சார் வீட்டில் வந்திருக்கு, பல்வேறு பத்திரிகையாளர் வீட்டில். இப்போ பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அசாதாரண சூழல் தமிழகத்தில் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கவலை என்பது வருகிறது. அரசு இதை வந்து கூர்மையாக கவனித்து இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
வேதனையான ஒரு தருணம். கஷ்டப்பட்டு உழைச்சி சோறு தண்ணி இல்லாமல் வேலை வேலைக்கு சாப்பிடாம செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த செய்தியை வந்து மக்களுக்கு போக விடாமல் செய்கிற அந்த ஒரு செயல் என்பது அது வந்து ஒரு ஜனநாயகத்தில் அது முறை கிடையாது. சட்டத்திற்கு புறம்பாக புதிய தலைமுறை எதுவும் பண்ண மாதிரி என் சுய அறிவுக்கு எதுவும் தெரியல. அப்போ சட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறது ஒரு நம்மளோட நடைமுறை. அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த செய்தியில் எதனா பிரச்சனை இருந்ததுன்னா வழக்காடு மன்றம் போடலாம், இல்லை அதில் என்ன குறை அப்படின்றத ஒரு நோட்டீஸோ இல்லை ஒரு ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு அறிக்கையாக விடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு நூற்றுக்கணக்கான வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து முடக்கிறது, அதனுடைய டிஆர்பியை குறைக்கணும், அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது, அதனுடைய உழைப்பை வந்து அண்டர்மைன் பண்ணிட்டு அதனுடைய அந்த தன்மையை வந்து பாதிக்கிற மாதிரி பண்ணுறதுன்றது எந்த ஆட்சியும் பண்ணக்கூடாது. குறிப்பாக என்னோட ஒரு கோரிக்கை இன்னைக்கு தேதியில் முதலமைச்சர் அவர்களுக்கு என்னன்னா, இந்த அரசு கேபிள் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா இது இந்த ஆட்சி கிடையாது, எந்த ஆட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி அரசு வந்து ஊடகத்தை வந்து கட்டுப்படுத்துது இல்லை ஊடக தர்மத்தை மீறுது அப்படின்னும் போது அது ஆட்சிக்கும் நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கும் நல்லதில்லை. மக்களுக்கு வந்து நல்லது கெட்டது, இந்த சைடு விமர்சனம் அந்த சைடு விமர்சனம் என்னன்றதை மக்கள்கிட்ட கொடுத்தா மக்கள் தான் இறுதியான எஜமானர்கள் முடிவு பண்ண போறாங்க. அந்த மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு தகவலை வந்து தடுக்கிறதுன்றது இது வந்து புதுசாக இருக்கு. இது இந்த தீவிரத்தன்மை வந்து கொஞ்சம் சமீப நாளாக அதிகமாகுது. இது வந்து யார் சொல்லி கொடுத்து எப்படி நடக்குதுன்ற அந்த விஷயத்துக்குள்ள நான் போல. ஆனால் இதை வந்து கண்டிப்பாக மக்கள் பார்க்குற மக்கள் இதை வந்து ஏன் இது பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு அவங்க யோசிக்க ஆரம்பித்து கேள்விகள் கேட்க ஆரம்பித்தா நீங்கள் எந்த நோக்கத்துக்கோசரம் பண்ணுறீங்களோ அதை விட இது பாதிப்பு உங்களுக்கு அதிகமாக ஆகிடும். அதனால் இந்த மாதிரி விவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாமல், இந்த மாதிரி விவகாரத்துக்குள்ளே போகாமல் ஊடக செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் நீங்கள் வந்து ப்ரெஸ் ஃப்ரீடம் டேக்கு வாழ்த்து சொல்கிறோம், பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி நம்ம பெருமையாக பேசுகிறோம். அந்த பார்வையில் வச்சு பார்க்கும்போது அது உண்மையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பார்க்கும்போது இதை பிளாக் அவுட் பண்ணுறது இது ஒரு சேனல் கிடையாது, புதிய தலைமுறை ஒண்டி கிடையாது. நாளைக்கு இது எந்த சேனலுக்கு வேணா ஆகும், எந்த ஒரு யூடியூபுக்கு வேணால் நடக்கும். பேச்சு உரிமை என்பது அரசியல் சாசனத்தில் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. கருத்து உரிமை என்பது இருக்கு. பேச்சு உரிமையோ கருத்து உரிமையோ இல்லை ஒரு செய்தியோ மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இல்லை அதனால ஒரு போராட்டம், அதனால ஒரு சண்டை சச்சரவு வருதுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளோ இல்லை வழக்கு பதியப்படுறதோ அது நியாயம். ஆனால் எந்த காரணமே இல்லாமல் திடீர்னு இருட்டடிப்பு செய்யறதுன்றது எனக்கு வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதுக்கு பின்னாடி இருக்குமோன்ற அந்த சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை களையணும் அப்படின்னா உடனடியாக வந்து புதிய தலைமுறை வந்து அது எந்த பேண்டில் இருந்ததோ திருப்பி அந்த பேண்டுக்கு போகணும். அதனால வந்து இந்த மாதிரி விவகாரங்களை இனிமேல்ட்டு வேற எந்த நிறுவனத்துக்கும் நடக்கக்கூடாதுன்றது என்னோட ஒரு தாழ்மையான கோரிக்கை.
உண்மையிலேயே அரசு கேபிளில் இருந்து புதிய தலைமுறை டிவி மொத்தமாக ரத்து செய்யப்பட்டதற்கு மிகுந்த வலிமிகுந்த கண்டனங்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் உலகளாவிய அளவில் எந்த விதமான போர்கள் நடந்தாலும் சரி, பேரிடர் காலங்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கொண்டு சேர்க்கும் இடத்தில் பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் தான் பெரும் பங்கு வகிக்கின்றன. அவர்களின் உயிர்கள் தான் வெகுவாக பலியாக்கப்படுகின்றன, பலியாகவும் செய்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தன்னலம் பாராது ஒரு பொதுநல சேவையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களின் நலன் காக்க வேண்டியது அரசின் கடமையாகவே நான் பார்க்கிறேன்.